வணக்கம், என் பேர் Dr. Suchitra. கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தவங்க பாத எரிச்சலுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு சுகர் இருக்கா, சர்க்கரை நோய் இருக்கா, நீரிழிவு நோய் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து சும்மா மாதிரி குத்தி பார்த்துட்டா டெஸ்ட் பண்ணால் பத்தாது. ரத்தம் வெயின்லேருந்து எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி எடுத்து ஃபாஸ்டிங் போஸ்ட் பிராண்டியல், அதாவது எதுவுமே சாப்பிடாம காலையில் எடுக்கணும். அதுக்கப்புறம் சாப்பிட்டு 2 மணி நேரம் கழித்து டெஸ்ட் எடுக்கணும். இது 2 பண்ணால் உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். அதனால் அதை பண்ணிக்கோங்க முதல்ல. அதை தவிர வந்து B12, நான் நிறைய தடவை சொல்கிறது தான், இருந்தாலும் விட்டமின் B12 ஊட்டச்சத்து B12 குறைச்சலாக இருந்தாலும் இந்த மாதிரி பாதம் எரியும், கை கால்லாம் மரத்து போக கூட வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அதை தவிர நிறைய அறிகுறிகள் இருக்குது. ஆனால் அந்த பாத எரிச்சலும் இதனால் இருக்கலாம். இது 2 தவிர சில காரணங்கள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் உங்கள் டாக்டர்கிட்ட தான் போய் பார்க்கணும். B12 வந்து உங்களுக்கு சர்க்கரை நோய் இல்லைன்னா, இருந்தால் கூட சில சமயம் சர்க்கரை நோய் இருக்கவங்களுக்கு சர்க்கரை கரெக்டாக இருந்தால் கூட இந்த மாதிரி எரிச்சல் இருந்ததுன்னா B12 கொடுத்து பார்ப்போம். B12 வந்து வாரம் ஒரு முறை ஒரு 5 இன்ஜெக்ஷனாக போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் அந்த பிரச்சனை சரியாகுதா இல்லையா அப்படின்னு தெரியும். இதை தவிர வந்து ஒரு நம்ம எங்கே இருந்தாலும் நம்மளை வந்து ஒரு சிரிக்க வைக்கிற இல்லை ஒரு ஸ்மைல் பண்ண வைக்கிற விஷயம் இருந்தால் அதை ஷேர் பண்ணிக்கிட்டால் நல்லது. அதனால் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த கமெண்ட்டை வந்து ஃபஸ்ட்டு படித்தப்ப நான் வந்து ஏதோ கெட்ட கமெண்ட்டுன்னு நினச்சிட்டேன். ஏன்னா நிறைய பேர் கெட்ட கமெண்ட்டும் போடுறாங்க. தேங்க்ஃபுல்லி நிறைய பேர் நல்ல கமெண்ட் தான் போடுறாங்க. கொஞ்சம் பேர் கெட்ட கமெண்ட்ஸ் போடுறாங்களா அந்த மாதிரி நினச்சிட்டேன். அதனால தான் இப்போ தான் ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா வந்து பார்த்தா எரிச்சலாக இருக்குன்னு நினச்சிட்டேன். ஏன்னா இங்கிலீஷில் அடிக்கிறாங்களா டிரான்ஸ்லிட்ரேட் பண்ணி. ஸோ பாத எரிச்சலுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் பார்த்தா எரிச்சலாக இருக்குன்னு நம்மளை பார்த்து சொல்கிறாங்கன்னு முதல்ல நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் கரெக்ட் பண்ணிக்கிட்டேன். வணக்கம்.